அப்போ வந்து இந்த இதில் வந்து நான் நேற்று வந்து ஒரு காணொலி பார்த்துட்டு இருந்தேன். இதில் வந்து சைதை துரைசாமியை ஒரு சேனல் கேள்வி கேட்குது. அப்போ வந்து அவரோட ஒப்பீனியன் ஓபிஎஸ் பற்றினா, இங்கே வந்து நான் இதுக்கு என்ன இந்த டைட்டில் கொடுக்கணுன்னா, பச்சோந்திகள், அரசியல் பச்சோந்திகள், அதுக்கப்புறம் இந்த மதில் மேல் பூனை இப்படியும் குதிக்கும் அப்படியும் குதிக்கும்.
ம்.
இதில் வந்து அரசியல்வாதிகள் தான் ரொம்ப முக்கியமானவர்கள்.
ஆ.
அந்த பையன் கேட்குறான், அதை அவரை பற்றி கேட்காதீங்க, அவர் என் ஃப்ரெண்டு. இபிஎஸ் அவரோட ஆளுமை கரெக்டாக இல்லைங்க, அவரை பற்றி கேட்காதீங்க, அவர் என் ஃப்ரெண்டு. அதுக்கப்புறம் அவர் கேட்குறாரு, நீங்கள் என்ன இதுவாக போனீங்க? இல்லை, எனக்கு ராம்தாஸ் ஃப்ரெண்டு.
ம்.
எப்படி ராம்தாஸ் ஃப்ரெண்டு ஆவார்னு எனக்கு ஒன்றும் புரியலன்னா, இதே ராம்தாஸ் வந்து எம்ஜிஆர் ஆட்சியில் எம்ஜிஆருக்கு அவ்வளோ பிரச்சனை பண்ணார். ஒரு பக்கம் இந்த சைதை துரைசாமி சொல்லுது, எனக்கு வந்து எம்ஜிஆர் தான் என் தலைவன், அவர் ஒருத்தர் தான் நான் தலைவனாக ஏற்றுக்கிறேன்னா, அப்போ ஜெயலலிதா அவங்க தலைவி இல்லையான்னு கேட்குறாங்க. கொஞ்சம் நேரத்துக்கு அப்புறம் தான் அந்த ஊடகத்துக்காரர்.
கரெக்ட்டு தான்.
அப்போ அவர் சொல்கிறார், இல்லை அவங்க வந்து கட்சியோட காவல் தெய்வம், நீ எம்ஜிஆரை தான் தலைவனாக ஏற்றுக்கிறேன்னு சொல்லும் போது நீ அப்படியும் பேசக்கூடாது இல்லையா? இப்படி பேச அது சொன்ன அப்படி குதிக்கிறாருன்னா, இந்த ஆள் மேயர் பதவி கொடுத்ததே ஜெயலலிதா தான்.
ம்.
ஓகே, அப்போ வந்து இவர் என்னமோ பேசுகிறார், நான் நேர்மையின் சிகரம், இப்படி அப்படி, நான் வந்து ஐஏஎஸ் இவங்களெல்லாம் படிக்க வைக்கிறேன், இது சரிலாம். இதெல்லாம் நீ வந்து ஒரு பொலிட்டிக்கல் மூவ், நீ வந்து நிஜமாவே மனசார செய்கிறேன்னா கிடையாது.
ம்.
நீ கொள்ளடிச்ச காசு நாளைக்கு வந்து இந்த பசங்க நீங்கள் யார் படிக்க வச்சு அவங்க ஐஏஎஸோ ஐபிஎஸோ இல்லாட்டி இன்கம் டேக்ஸாக எங்கன்னா இருந்தாங்கன்னா உன்னை பாதுகாக்கிறதுக்காக இதெல்லாம் வந்து ஒரு நல்ல மூவ்.
ஆ.
இப்போது இந்த கோயம்புத்தூரில் வந்து இந்த செந்தில் மணல் குவாரி இந்த ஆள் ஒருத்தர் இருந்தார், ஆறுமுக சுவாமின்னு.
ம்.
ஒரு 4-5 வருஷம் மட்டும் பெருசாக பண்ணார், நான் வந்து மக்களை படிக்க வைக்கிறேன்னு சொல்லிட்டு டொனேஷன் இதுன்ட்டு.
ம்.
இதெல்லாம் இந்த குவாரியில் கொள்ளடிச்ச மக்களோட பணத்தை கொள்ளடிச்சது சும்மா ட்ராமா.
ம்.
மனசார கொடுக்கல, மனசார கொடுத்தா கண்டினியூஸாக பண்ணணும்.
ஆ.